Hili's T N P S C பொதுத்தமிழ் quiz. பத்தாம் வகுப்பு முதல் பருவம், பாகம் நான்கு, இயல் ஒன்று, இரண்டு, மூன்று. கேள்வி ஒன்று. பூக்களிலிருந்து திருடும் நறுமணத்தை வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய் என்ற கவிதையின் ஆசிரியர்? Options: A Abdul Rahman, B Vanidasan, C Kandasamy, D Vaali. சரியான பதில் ஏ அப்துல் ரகுமான். கேள்வி இரண்டு. சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. ஒன்று. ஜூன் பதினைந்தாம் நாள் உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறது. இரண்டு. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாமிடம் வகிக்கிறது. மூன்று. இந்தியாவிற்கு தேவையான மழை அளவில் எழுபது விழுக்காடு மழையே தென்மேற்கு பருவக் காற்றிலிருந்து கிடைக்கிறது. ஆப்ஷன்ஸ்: ஏ கூற்று ஒன்று, இரண்டு மட்டும் சரி, பி கூற்று ஒன்று, மூன்று மட்டும் சரி, சி கூற்று இரண்டு, மூன்று மட்டும் சரி, டி அனைத்தும் சரி. சரியான பதில் பி கூற்று ஒன்று, மூன்று மட்டும் சரி. விளக்கம்: காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. கேள்வி மூன்று. மரங்களின் ஊமை நாவுகள் உன்னிடம் மட்டுமே பேசுகின்றன என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? Options: A Abdul Rahman, B Pichamurthy, C Kandasamy, D Vaali. சரியான பதில் ஏ அப்துல் ரகுமான். கேள்வி நான்கு. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது? ஆப்ஷன்ஸ்: ஏ வேற்றுமை உருபு, பி எழுவாய், சி உவமா உருபு, டி உரிச்சொல். சரியான பதில் ஏ வேற்றுமை உருபு. கேள்வி ஐந்து. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. கலைச்சொற்கள். பட்டியல் ஒன்று A land breeze, B tornado, C sea breeze, D tempest. பட்டியல் இரண்டு ஒன்று சூறாவளி, இரண்டு வன்புயல், மூன்று நிலக்காற்று, நான்கு கடல் காற்று. சரியான பதில் ஏ மூன்று, ஒன்று, நான்கு, இரண்டு. லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, டோர்னேடோ சூறாவளி, சீ பிரீஸ் கடல் காற்று, டெம்பெஸ்ட் வன்புயல். கேள்வி ஆறு. உண்டாலம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிர்தமியேவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே என்று விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை பற்றி கூறும் நூல் எது? Options: A Akananuru, B Purananuru, C Paripadal, D Kurunthogai. சரியான பதில் பி புறநானூறு.
கேள்வி ஏழு. காசிக்காண்டம் நூல் பற்றிய பின்வரும் கூற்றுகளைக் கவனி. ஒன்று. இந்நூல் காசி நகரத்தின் பெருமைகளைப் பற்றி கூறுகிறது. இரண்டு. காசிக்காண்டம் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றைப் பாடுவதாக அமைந்துள்ளது. மூன்று. இதன் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். ஆப்ஷன்ஸ் ஏ கூற்று ஒன்று, இரண்டு மட்டும் சரி. பி கூற்று ஒன்று, மூன்று மட்டும் சரி. சி கூற்று இரண்டு, மூன்று மட்டும் சரி. டி அனைத்தும் சரி. சரியான பதில் டி அனைத்தும் சரி. கேள்வி எட்டு. காலின் ஏழடி பின் சென்று விருந்தினரை வழியனுப்பிய செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது? Options A Porunnaratruppadai, B Purananuru, C Madurai Kanchi, D Nedunalvadai. சரியான பதில் ஏ பொருநராற்றுப்படை. கேள்வி ஒன்பது. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள்சரடு என்ற கவிதையின் ஆசிரியர். Options A Sujatha, B Mu Mehta, C க அம்சப்பிரியா, டி ராஜம் கிருஷ்ணன். சரியான பதில் சி க அம்சப்பிரியா. கேள்வி பத்து. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. சொல்லும் பொருளும். பட்டியல் ஒன்று ஏ திருந்துர நோக்கல், பி எதிரின், சி அருகுர, டி முகமன். பட்டியல் இரண்டு. ஒன்று. ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். இரண்டு. அருகில். மூன்று. வந்தால். நான்கு. மகிழ்ச்சியாகப் பார்த்தல். சரியான பதில் பி நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. திருந்துர நோக்கல், மகிழ்ச்சியாகப் பார்த்தல், எதிரின், வந்தால், அருகுர, அருகில், முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். கேள்வி பதினொன்று. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? Options A Akananuru, B Kalingathuparani, C Kambaramayanam, D Purananuru. சரியான பதில் சி கம்பராமாயணம். கேள்வி பன்னிரண்டு. இன்மையிலும் விருந்தோம்பல் பற்றிய சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. ஒன்று. தன் கருங்கோட்டுச் சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்த செய்தி பற்றி கூறும் நூல் புறநானூறு. இரண்டு. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தனர் என்ற செய்தி பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. மூன்று. விதைக்காக வைத்திருந்த தினையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஆப்ஷன்ஸ் ஏ கூற்று ஒன்று, இரண்டு மட்டும் சரி. பி கூற்று ஒன்று, மூன்று மட்டும் சரி. சி. கூற்று இரண்டு, மூன்று மட்டும் சரி. டி. அனைத்தும் சரி. சரியான பதில் டி. அனைத்தும் சரி. கேள்வி பதிமூன்று. பலர்புகு வாயில் அடைப்பக் கடவுனர் வருவீருளிரோ என்று விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை குறித்து கூறும் நூல் எது? Options A. Akananuru, B. Kurunthogai, C. Madurai Kanchi, D. Natrinai. சரியான பதில் பி. குறுந்தொகை. கேள்வி பதினான்கு. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. இலக்கணக் குறிப்பு. பட்டியல் ஒன்று ஏ. நன்மொழி, பி. உரைத்தல், செப்பல், சி. வந்து, டி. வருக. பட்டியல் இரண்டு ஒன்று தொழிற்பெயர்கள், இரண்டு பண்புத்தொகை, மூன்று வியங்கோள் வினைமுற்று விகுதி, நான்கு வினையெச்சம். சரியான பதில் ஆப்ஷன் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. நன்மொழி, பண்புத்தொகை, உரைத்தல், செப்பல், தொழிற்பெயர்கள், வந்து, வினையெச்சம், வருக, வியங்கோள் வினைமுற்று விகுதி. கேள்வி பதினைந்து. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்ற பாடலடி இடம் பெற்றுள்ள நூல் எது? Options A. Madurai Kanchi, B. Kambaramayanam, C. Kalingattuparani, D. Natrinai. சரியான பதில் சி. கலிங்கத்துப்பரணி. கேள்வி பதினாறு. விருந்தே புதுமை என்று கூறியவர்? Options A. Thiruvalluvar, B. Tolkappiyar, C. Kapilar, D. Kumaraguruparar. சரியான பதில் பி. தொல்காப்பியர். கேள்வி பதினேழு. அல்லில் ஆயினும் விருந்தவரின் உவக்கும் என்று விருந்தினரை வரவேற்கும் நல்லியல்பு குறித்து கூறும் நூல்? Options A. Natrinai, B. Kurunthogai, C. Akananuru, D. Purananuru. சரியான பதில் ஏ. நற்றிணை. கேள்வி பதினெட்டு. பின்வரும் வாக்கியங்களில் இலக்கணப்படி சரியானது எது? ஆப்ஷன்ஸ் ஏ. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடமுண்டு. பி. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு. சி. தமிழர் வாழை இலை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடமுண்டு. டி. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடமுண்டு. சரியான பதில் பி. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு.
கேள்வி பத்தொன்பது. வெற்றி வேற்கை என்றழைக்கப்படும் நூல் எது? Options A Kurunthogai, B Paripadal, C Narunthogai, D Kurinjipattu. சரியான பதில் சி நறுந்தொகை. கேள்வி இருபது. பண்டி என்ற சொல் குறிக்கும் பொருள் யாது? ஆப்ஷன்ஸ் ஏ வயிறு, பி உச்சி, சி காது, டி தலை. சரியான பதில் ஏ வயிறு. கேள்வி இருபத்தொன்று. செம்புநணிச் சிறுகிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட திருவரை யரைஞானரை மணியோடு மொழி திகழரை வனமாட என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? Options A Lingapuranam, B Muthukumaraswamy Pillaithamil, C Kalingathuparani, D Thiruvilaiyadal Puranam. சரியான பதில் பி முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். கேள்வி இருபத்திரண்டு. குமரகுருபரர் நூல்களில் பொருந்தாதது எது? Options A Kandar Kalivenba, Meenakshiammai Pillaithamil, B Madurai Kalampakam, Sakalakalavallamalai, C Neethineri Vilakkam, Thiruvarur Mummanikovai, D Muthollayiram, Arputha Thiruvandhadhi. சரியான பதில் சிரிக்கும் ஸ்மெலி, முத்தொள்ளாயிரம், அற்புதத் திருவந்தாதி. கேள்வி இருபத்தி மூன்று. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் பற்றிய சரியான கூற்றுகளைக் கவனி. ஒன்று. இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராகக் கொண்டு அவரை குழந்தையாகக் கருதி பாடப்படும் நூல். இரண்டு. பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடல்களால் இது பாடப்பெறும் நூல். மூன்று. இது ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இருவகைப்படும். ஆப்ஷன்ஸ் ஏ கூற்று ஒன்று இரண்டு மட்டும் சரி, பி கூற்று ஒன்று மூன்று மட்டும் சரி, சி கூற்று இரண்டு மூன்று மட்டும் சரி, டி அனைத்தும் சரி. சரியான பதில் டி அனைத்தும் சரி. கேள்வி இருபத்தி நான்கு. குண்டலமும் குழைக்காதும் இலக்கணக் குறிப்பு தருக. ஆப்ஷன்ஸ் ஏ எண்ணமே, பி உம்மைத்தொகை, சி வினைத்தொகை, டி பண்புத்தொகை. சரியான பதில் ஏ எண்ணம்மை. கேள்வி இருபத்தைந்து. குமரகுருபரர் பற்றிய சரியான கூற்றுகளைத் தேர்வு செய்க. ஒன்று. குமரகுருபரின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. இரண்டு. திருவைகுண்டம் என்னும் ஊரில் சண்முக சிகாமணி கவிராயர் மற்றும் சிவகாமிசுந்தரி இணையருக்குப் பிறந்தார். மூன்று. இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். ஆப்ஷன்ஸ் ஏ கூற்று ஒன்று, இரண்டு மட்டும் சரி. பி கூற்று ஒன்று, மூன்று மட்டும் சரி. சி கூற்று இரண்டு, மூன்று மட்டும் சரி. டி அனைத்தும் சரி. சரியான பதில் டி அனைத்தும் சரி. கேள்வி இருபத்தாறு. அசம்பிய உச்சி என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன்ஸ் ஏ வானம் தலை, பி மேனி வயிறு, சி ஒளி வீசுகிற தலையுச்சி கொண்டே, டி செம்பொன் பறவை. சரியான பதில் சி ஒளி வீசுகிற தலையுச்சி கொண்டே. கேள்வி இருபத்தேழு. கரிசல மண்ணின் படைப்பாளி என்றழைக்கப்படுபவர்? ஆப்ஷன்ஸ் ஏ கு அழகிரிசாமி, பி பூமணி, சி சோ தர்மன், டி பா செயப்பிரகாசம். சரியான பதில் ஏ கு அழகிரிசாமி. கேள்வி இருபத்தெட்டு. கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்தின் ஆசிரியர்? ஆப்ஷன்ஸ் ஏ கு அழகிரிசாமி, பி பூமணி, சி சோ தர்மன், டி ராஜநாராயணன். சரியான பதில் டி கியு ராஜநாராயணன். கேள்வி இருபத்தொன்பது. கரங்குயிசை விழவின் உறந்தே என்ற அகநானூற்றுப் பாடலில் உறந்தை என்ற சொல் குறிக்கும் ஊர் எது? Options A Dindigul, B Salem, C Trichy மாவட்டத்தின் உறையூர், டி அரியலூர். சரியான பதில் சி திருச்சி மாவட்டத்தின் உறையூர். கேள்வி முப்பது. நீத்துபாகம் என்ற சொல்லின் வட்டார வழக்குச் சொல் யாது? ஆப்ஷன்ஸ் ஏ மேல்கஞ்சி, பி பாத்தி, சி அணுக்கம், டி குறுநகை. சரியான பதில் ஏ மேல்கஞ்சி. நீங்கள் எத்தனை சரியான பதில் சொன்னீர்கள்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வினா விடைகளுக்காக ஹிலீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் பார்ட் ஐந்தில்.